வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இது போதாத நேரம் என்றுதான் நினைக்க தோன்றுகின்றது. இதுவரை அவர்கள் கோலோச்சி கொண்டிருந்த திசைகளிலிருந்து அவர்களுடைய கோள்கள் பிடுங்கப்பட்டு அவர்களுடைய உண்மை முகங்களை மக்களிடம் கொண்டு செல்வதற்கான களங்கள் உருவாக்கப்பட்டு விட்டதா என்கின்ற கேள்விகள் தான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஒருபுறம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் பயங்களை காட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய வேளையில், தற்பொழுது ஐயா sreedharan அவர்கள் மீது வந்திருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டு, அதுபோல தமிழரசு கட்சி அவர் மீது சுமத்தி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அவர் வகித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பதவியை அவர் விட்டு விலக வேண்டும் என்று தமிழரசு கட்சி கூட்டியிருக்கக்கூடிய செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முயற்சிகள், என்ன நடந்து கொண்டிருக்கின்றது தமிழரசு கட்சியில்? sreedharan அவர்களுக்கு எதிரான களம் தமிழரசு கட்சியில் உருவாக்கப்பட்டிருக்கிறதா, அல்லது sreedharan அவர்கள் தனக்கு எதிரான களம் இப்படி அமைய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தன்னுடைய செயல்பாடுகளை மக்கள் விரோத செயல்பாடுகளாக மாற்றிக்கொண்டு பயணித்தாரா? இந்த கேள்விகளுக்கான விடைகள்தான் இன்று பிரதானமாக எழும்பி நிற்கின்றன. அந்த விடைகள் சார்ந்த தேடலைத்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ஒரு நிமிடம் எங்களுடைய காணொலியை நீங்கள் பகிர்ந்தளித்துவிட்டு எங்களுடைய கருத்தாக்கங்களையும் கருத்தியலையும் பார்ப்பதற்கு எங்களோடு தொடருங்கள். நல்ல பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஐயா sreedharan அவர்கள் தமிழரசு கட்சியின் ஒரு முக்கியமான தூண்களில் ஒருவராக கணிக்கப்பட்டிருக்கக்கூடியவர். பல நேரங்களில் தமிழரசு கட்சியின் முகமாகவே பார்க்கப்பட்டார். நாடாளுமன்றத்தில் ஐயா sreedharan அவர்கள் பேசுகிறார் என்கின்ற பொழுது தமிழர்கள் மனத்திலே ஒரு புல்லரிப்பு ஏற்பட்டுவிடும். நாம் சார்ந்த விடயங்களை இவ்வளவு ஆணித்தரமாக நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கக்கூடிய தைரியம் sreedharan அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்ற அந்த புல்லரிப்பு அவர்களை மகிழச் செய்யும். ஆனால் இதன் பின்னால் வேறு பல ரகசியங்கள் இருந்திருக்கிறது என்கின்ற செய்தி அப்பொழுதே அரசு புரசலாக பேசப்பட்ட செய்தியாக இருந்திருக்கின்றன. sreedharan அவர்கள் மக்களுக்காக பேசுவதாக பேசிவிட்டு ஆளும் கட்சியினருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு தன்னை வளப்படுத்துவதற்கான ஒரு களத்தை நோக்கி அவர் நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்கின்ற விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டது உண்டு. அதனை மையப்படுத்திய செய்திகளும் அப்பொழுது அரசு புரசலாக பேசப்படுகின்ற களங்களை நாம் பார்த்திருக்கின்றோம்.
ஆனால் தொடர்ச்சியாக தமிழ் மக்களுக்காக பேசுகிறேன் என்கின்ற கணக்கீட்டில் ஐயா sreedharan அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடிய நிலைமையும் மக்கள் அதை நம்பக்கூடிய களங்களும் தொடர்ந்து கொண்டிருந்தன. ஆனால் vaithiyar arjuna அவர்களுடைய வருகைக்கு பின்பு செம்மணி விடயத்தில் ஏற்பட்ட சில மாற்றங்களை மையப்படுத்தியும் ஐநா மன்றத்தின் ஆணையர் இலங்கைக்கு வந்தபொழுது அவர் நடத்திய கூட்டத்தில் ஐயா sreedharan அவர்கள் உள்ளூர் பொறிமுறை போதும் என்கின்ற அடிப்படையில் தமிழர்களுடைய எந்த பிரச்சனைகளையும் பேசாமல் அமைதி காத்தார் என்கின்ற குற்றச்சாட்டும், இப்படி ஒருவரோடு நான் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு விட்டேனே என்று vaithiyar arjuna வேதனைப்பட்ட செய்திகளும் அன்றைய சூழலில் பரபரப்பு களமாக மாறியது. ஐயா sreedharan அவர்களுடைய இன்னொரு முகத்தை அது காட்டக்கூடியதாக இருந்தது என்பதுதான் பதிவு. வாய்ப்பு கிடைத்திருந்தது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தமிழ் மக்களுக்கான தீர்வை குறித்து பேசுவதற்கான களத்தை எடுக்காமல் ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களையும் குற்றம் செய்தவர்களையும் காப்பாற்றக்கூடிய களத்தை ஐயா sreedharan அவர்கள் எடுத்துவிட்டார் என்கின்ற விமர்சனம் அவர் மீது கடுமையாக வைக்கப்பட்டதுண்டு. தற்பொழுது காற்றாலை மூலம் மின்சாரம் பெறக்கூடிய ஒரு நிறுவனம் பல கோடி மில்லியன் ரூபாய்களை லஞ்சமாக கொடுத்திருக்கிறது என்கின்ற செய்தியும், அதுவும் குறிப்பிட்ட ஒருவருடைய வங்கி கணக்கிற்கு அந்த பணங்கள் சென்றிருக்கிறது என்றும், அந்த வங்கி கணக்கிற்கு சென்றிருக்கக்கூடிய நபர் sreedharan அவர்களுடைய ஏற்பாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு நபர் என்கின்ற ஒரு செய்தியும் இப்பொழுது பரபரப்பான ஒரு களமாக மாறியிருக்கிறது. அப்படியென்றால் ஒரு பெரும் நிதி லஞ்சமாக ஐயா sreedharan அவர்கள் கைகளுக்கு மாறப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்தி இப்பொழுது அழுத்தமாக பதிவாகி இருக்கின்றது. இதுவரை தமிழ் மக்களுக்காக பேசிக்கொண்டிருக்கிறார் என்று அடையாளப்படுத்தப்பட்ட ஐயா sreedharan அவர்கள் மீது கடுமையான ஊழல் சார்ந்த ஒரு விடயம் பதிவாகி இருப்பது சற்று அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. இந்த சூழலில்தான் தமிழரசு கட்சி ஒரு அதிரடியை எடுத்திருக்கிறது. அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினராக இருக்கக்கூடிய ஸ்ரீதர் அவர்கள் அந்த உறுப்பினர் பதவியிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதை மையப்படுத்தி தமிழரசு கட்சி இன்று நடத்தி இருக்கக்கூடிய செயற்குழுவில் அது சார்ந்த களத்தை எடுத்து வைத்திருக்கின்றது. குறிப்பாக அந்த கட்சியின் தாயகத்தில் இன்று நடந்த செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட விவாதத்தில் இந்த களங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். எதற்காக sreedharan அவர்கள் அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர் பதவியிலிருந்து அவர் வெளியேற வேண்டும்?
கணக்காய்வாளராக இருக்கக்கூடிய நாயகம் அவர்களுடைய நியமனத்தின் போது இராணுவத்தை சார்ந்த ஒருவருக்கு ஆதரவு தெரிவித்து அவருக்கு வாக்களித்து விட்டார் sreedharan அவர்கள் என்கின்ற குற்றச்சாட்டு எழும்பியிருக்கின்றன. அதுபோல இழப்பீடு அலுவலகத்திற்கான களங்கள் உருவாக்கப்பட்ட பொழுது 2 இராணுவ வீரர்களுக்கு ஆதரவான களத்தை எடுத்துக்கொண்டு sreedharan அவர்கள் செயல்பட்டார் என்கின்ற குற்றச்சாட்டும், தமிழரசு கட்சி எடுக்கக்கூடிய கொள்கைகள், கோட்பாடுகள் இவைகளை புறந்தள்ளிவிட்டு தன் மனதிற்கு எண்ணப்பட்டதோ அதனை முதன்மைப்படுத்தக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு பயணித்து அதன் அடிப்படையில் தன்னுடைய அரசியல் களத்தை அவர் வடிவமைத்து கொண்டு பயணிக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டுகள் அவர் மீது எடுத்து வைக்கப்படுகின்றன. அப்படியென்றால் தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் மிக தீவிரமாக ஐயா sreedharan அவர்கள் செயல்பட்டிருக்கிறார் என்பதை முன்னிலைப்படுத்தி தமிழரசு கட்சி இப்பொழுது குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில்தான் இன்று அந்த கட்சியின் தலைமை அலுவலகத்தில், அதாவது தாயகத்தில் கூட்டப்பட்ட கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. sreedharan அவர்கள் அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர் பதவியிலிருந்து அவரே ராஜினாமா செய்ய வேண்டும். அப்படி செய்யாத பட்சத்தில் அவர் மீது கட்சி நடவடிக்கை எடுக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். பெருவாரியான விடயங்களில் sreedharan அவர்கள் மீது இப்பொழுது கடுமையான விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்படுகின்றன. இங்குதான் vaithiyar arjuna அவர்களுடைய நினைவுகள் மேலெழும்பி நிற்கின்றன. பல கட்டங்களில் தமிழ் அரசியல்வாதிகள் என்ன கோணத்தில் பயணிக்கிறார்கள் என்பதை எடுத்து வைத்த பொழுது vaithiyar arjuna மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டதுண்டு. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவராக இவர் இருக்கிறார் என்கின்ற விமர்சனங்கள் கூட vaithiyar arjuna மீது எடுத்து வைக்கப்பட்டதுண்டு. ஆனால் உண்மைகள் தெரிகின்ற பொழுதுதான் தெரிகின்றது, vaithiyar arjuna எடுத்து வைத்த பல விடயங்கள் உண்மைத்தன்மை உள்ளதாகவே இருந்திருக்கிறது என்றும், இந்த அரசியல்வாதிகள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக வைத்தியர் அர்ஜுனாவை மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்கின்ற கோட்பாட்டுக்குள் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் பதிவாகி இருக்கின்றன. தற்பொழுது ஐயா sreedharan அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் எழும்பத் தொடங்கியிருக்கிறது. இதிலிருந்து எப்படி மீண்டு வரப்போகிறார்? உண்மையாக அவர் மக்களுக்காக உழைத்தாரா, அல்லது அவர் மீது சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் தான் உண்மையா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டிய களத்தில் நிற்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.